Thank you for your support. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கண்டினியூவாக வார வாரம் வீடியோ போட்டுட்ருக்கேன். Part 1, part 2, part 3, part 4, part 6 வரைக்கும் போயிடுச்சு. கண்டினியூவாக பாருங்கள். இந்த வீடியோ அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் இதுக்கு ஒன்று புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம உச்சம் நீச்சம்ங்கிற சப்ஜெக்ட்டுக்கு போக விளக்கியாச்சு. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் வந்து நீச்சம். ஒன்றும் இல்லை, வடகிழக்குக்கு நேர் ஆப்போசிட் எதுன்னு கேட்டிங்கன்னா நைருதி மூலை. ஓகேங்களா? சார் இங்கே போட்டிருக்கோம் பாருங்க, இங்கே ஒரு பாயிண்ட்டு. வடக்கு இங்கே பாருங்க, வடமேற்குல இந்த இடத்துல வந்து டோர் வைக்கிறது, இப்படியே இங்கே வந்து குத்தல் வரும். இல்லைன்னா இங்கே தென்கிழக்குல இந்த இடத்துல இங்கே ஒரு டோர், இந்த கார்னரில். அதாங்க இப்படி பாதி பிரிக்கிறோம் பார்த்தீங்களா? 25 பிரிக்கும் போது இந்த 25 அடிக்கு இங்கே தள்ளி இங்கே இங்கே டோர் போட்டிங்கன்னா அது நீச்ச வாசல், தவறான வாசல், அங்கே வந்து கிடைக்காது. இப்படி கூட கேட்கலாம்ல. ஸோ காலையில் சூரிய வெளிச்சம் இங்கே வருது, ஏன் 11 மணி 12 மணி இங்கே வராதா? அப்போ இங்கே வாசல் வச்சா சூரிய வெளிச்சம் வராதா அப்படின்னு கேட்கலாம்ல. அப்படி இல்லைங்க. அப்போ கரெக்டாக சூரியன் வந்து காலையில் கிழக்கில் உதிக்குது. ஒரு சில மாதங்கள் தவிர்த்து வடகிழக்குல இருந்து கிழக்கு நோக்கி வரும். அந்த ஒரு டிகிரி ஆங்கிளில் வரும். ஒரு 6 மாதம் பருவகாலம் மாறும்போது அந்த சூரியனுடைய உதிக்கும் நேரம் மாறும். மாலையில் கொஞ்சம் சீக்கிரமாக மறையும். அது ஒரு சில மாதங்கள் இருக்குது. அது வந்து நான் வந்து அதை பற்றி பேசலாம், ஆனால் அது டைம் ஆகும். அது டிகிரி வைஸில் கரெக்டாக பேசணும். இந்த மாதத்துலேருந்து இந்த மாதம் வரைக்கும் அந்த சேஞ்சஸ் இருக்குது. ஸோ அப்போ ஒரு காமனாக எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் கிழக்கு நோக்கி தானே உதிக்கிறாரு. ஸோ அப்போ கிழக்கு நோக்கி உதிக்கும் போது கிழக்கு உச்சவாசத்தையும் தவறு இல்லையே, இதுதானே உச்சம். ஸோ உச்சம் வந்து கரெக்டான இடத்துல இருந்தால் உச்சமாக இருக்கும். அதுதான் இப்போ நான் சொன்னது நீச்சம். பாருங்க, இங்கே வந்து இங்கே வந்து டோர் வைக்கிறது, இங்கே போய் போது திருப்பி வடக்கு இங்கே பார்த்து இங்கே வைக்கிறது. ஸோ இது வந்து நீச்சம். இது வந்து நீச்சங்க, இப்படி வைக்கக்கூடாது. இந்த நைருதி மூலையில் இங்கே வந்து இந்த கார்னரில் கம்பல்சரி ஜன்னலோ இல்லை டோரோ இருக்கக்கூடாது. கணவன் மனைவி பிரச்சனையோட கண்டிப்பாக வருமானம் இழப்பு இருக்கும். நிறைய வீட்டில் இந்த நைருதி மூலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்ததுன்னா தற்கொலையெல்லாம் பண்ணிக்கிறாங்க. அது ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்ததுன்னா அந்த வீடு பாருங்க தற்கொலையெல்லாம் பண்ணிக்குது. வீட்டிலேயே வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. என்னோட கேள்வி இதாக தாங்க இருக்குது. ஒரு மனிதன் குடும்பத்தில் வீடு கட்டி கஷ்டப்பட்டு பேங்கில் லோன் வாங்கி வீடு கட்டுறாங்க. ஸோ உண்மையாக சொல்கிறேன், அவங்கவுங்க எல்லாம் இஎம்ஐ மாதம் இஎம்ஐ வாங்கி தான் எல்லாமே வீடு கட்டுறாங்க. ஒரு சிலர் வந்து பணத்தை சேமித்து வச்சு வீடு கட்டுறாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு வீடு கட்டி ஒரு 10 வருடம், 8 வருடம், ஒரு 5 வருடம் ஆகும்போது அந்த வீடு வாழ்க்கையை ஒரு அனுபவத்தை கொடுக்குதுல்ல. அவர் பாருங்கள், மனசு ஸ்ட்ரெஸ் ஆகி அப்படியே அப்படியே மனசு உருகி ஏதோ ஒரு சிக்கலில், ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டி, ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலையிலையோ இல்லை வேறு பிஸ்னஸ்லையோ எதுலேயோ ஒரு சிக்கலில் மாட்டி எப்படிங்க ஒரு வீட்டில் அவர் இருக்கிறார்? வீட்டில் தற்கொலை பண்ணிக்கிறாங்களே, அவங்க ஏன் இறக்குறாங்க? என்னோட கேள்வி, என்னோட ஆராய்ச்சி இப்படி தான் இருந்தது. நான் அப்படி ஏன் இப்போ வெளியில் ஒரு விபத்தில் ஆகிறாங்க, ஸோ அது ஒரு அவருடைய நேரம் காலம்னு சொல்லலாம். ஓகே, வீட்டில் இருக்கிற நேரம் காலம் சூழ்நிலை தான். ஆனால் அந்த வீடு வந்து தீர்மானிக்குது பார்த்தீங்களா? அதுதாங்க என்னால் வந்து ரொம்ப மனசை உறுத்தின விஷயமே. நான் வாஸ்து பேசுறது ஏன் அவர் வீட்டில் ஒருத்தர் இறக்குறாங்க, ஏன் ஏதோ ஒரு சூசைட் பண்ணிக்கிறாங்க, இல்லை ஏதாவது பாய்சன் குடிச்சிடுறாங்க, என்ன காரணத்தால் குடிக்கிறாங்க? ஸோ டிப்ரெஷன், இல்லை குடும்ப பிரச்சனை, இல்லை தொழில் பிரச்சனை, இல்லை ஏதோ ஒரு தான். ஸோ அது வந்து எல்லாமே இந்த மைண்டு ப்ரெஷர் தான். ஸோ ப்ரெஷரு, ஸோ இந்த மன அழுத்தம், இதெல்லாம் வந்து பாருங்க வடகிழக்கு தான் குடிக்குது. இந்த வடகிழக்கு தான். இந்த வடகிழக்கு இருக்கிற வீடு, வடகிழக்கு அடைப்பு, வடகிழக்கு ஜன்னல் வராமல், ஜன்னல் இல்லாமல், சூரிய வெளிச்சம் இல்லாமல் இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா அவங்க டிப்ரெஷனாக தான் இருக்காங்க. அது அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன். ஏன்னா நிறையா பேசினா டாபிக் போயிடுது எல்லாமே. எனக்கு இப்போ டைம் இல்லை. நான் ஒரு வீடியோ வந்து என்னோட டார்கெட்டு தான். ஒரு வீடியோ வந்து 12 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துல தான் போடணும்னு என்னோடய டார்கெட்டு அப்படி தான் வச்சுருக்கேன். அதுக்கு ஸ்கிரிப்ட் பண்ணி பண்ணும்போது 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆயிடுது. ஸோ கொஞ்சம் பிட் பை பார்ட் பை பார்ட்டாக தான் போடணும்னு போட்டிக்கான ஒரு வீடியோ இருக்குது, அதை அடுத்து போடலாம். ஸோ இந்த வடகிழக்கு அவ்வளோ முக்கியம். 4 திசைகளும் முக்கியம்தான், 4 திக்குகளும் முக்கியம்தான். ஆனால் ஒரு மனிதனுக்கு தலை எப்படி முக்கியமோ அந்த மாதிரி இந்த வடகிழக்கு பகுதி ரொம்ப முக்கியம். ஸோ இங்கே தான் உச்சம். கிழக்கு 10 மணிக்கு இங்கே உச்சம் வைக்கலாம், வடக்கு 10 மணிக்கு இங்கே உச்சம் வைக்கலாம், மேற்கு 10 மணிக்கு இங்கே உச்சம் வைக்கலாம், தெற்கு 10 மணிக்கு இங்கே உச்சம் வைக்கலாம். ஸோ எக்ஸ்பிளனேஷனாக போட்டேன் ட்ராயிங். ஸோ கிளியராக புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதான் உங்கள் ஜாதகம் எந்த மாதிரி திசைகள் அமைகிறதோ, எந்த மாதிரி சூழ்நிலை அமைகிறதோ, வீடு அதே மாதிரி அமையுதுன்னு சொல்கிறேன்.
அதான் எனக்கு ரொம்ப இந்த விஷயம் பஞ்சபூத வாஸ்து கற்றுக்கு அப்புறம் தான் எல்லாமே புரியுது. ஓ, நம்மளுடைய ஆல்ரெடி நம்ம எப்படி வாழ போகிறோங்கிற இந்த பிரபஞ்சம் முடிவு பண்ணிடுது. ஸோ எனக்கு பாருங்கள், இந்த பிரபஞ்சம் பாருங்கள், நீ 13 வருடம் நீ இப்படி தான் இந்த வீட்டில் இருந்து அனுபவிக்கணும், அதுக்கப்புறம் உனக்கு ஒரு மாற்றம் வரும். ஸோ அந்த மாற்றத்தால் இந்த வீடு மாறும்போது, இந்த வீடை மாற்றும் போது நம்மளும் மாறிடுங்கிற ஒரு ஆப்ஷன் வந்துச்சு. ஸோ அந்த மாற்றம் வரும்போது நைட்டு தூக்கமே இல்லைங்க எனக்குலாம். சரி, இவ்வளோ விஷயம் இருக்கா அந்த வாஸ்துல, இப்படி ஒரு விஷயம் ஒன்று இருக்குதா, இதை வந்து நம்ம மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம மட்டும் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இதை வந்து எப்படி மக்களுக்கு ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு தான் நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இதை கொண்டு நல்லா நல்லா எப்படி சொல்கிறது, இந்த விஷயத்தை சரியான நபர்கள் போய் பார்த்தாங்கன்னா அவங்க இந்த என்னைய கூட்டிகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வீடியோவும் நான் புது புது அனுபவங்களையும் நான் போட்டிருக்கேன். எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. மிக விரைவில் நான் வந்து வகுப்பு எடுக்கிறதுக்கு சீக்கிரம் நான் தயாராகிட்டேன். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் வகுப்பு எடுப்பீங்களாங்க சார், கொஞ்சம் எடுத்தீங்கன்னா வந்து எனக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மிக விரைவில் இந்த பிரபஞ்ச சக்தி, இந்த பஞ்சபூத சக்தி என்னை வாஸ்து பேச வச்சிருக்குது. ஸோ நான் சீக்கிரம் நான் வகுப்பெடுப்பேன். நான் பெற்ற கடவுள் கொடுத்த இந்த ஞானத்தை நான் மக்களுக்கு நான் பகிர்வேன். நான் வீடு கட்ட வேலை செய்ய வேலை செய்ய எனக்கு விபத்து நடந்தது, என் மனைவிக்கு விபத்து நடந்தது. அது நடக்கும். என்னென்ன ஏன் நடக்குதுன்னா, அந்த வீட்டை நம்ம காயப்படுத்துகிறோம் இந்த பிரபஞ்சம். அப்போ கண்டிப்பாக அது ஒரு விஷயங்க. ஒரு வீடு இடிச்சிட்டு இடிச்சிட்டு வேலை செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டின் உரிமையாளர், அந்த குடும்ப நபர்களும் சரி, யாரும் வெளியெல்லாம் போக வேணாம். இங்கே இடிச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு வெளியே வேலைக்கு போயிட்டு அங்கே போயிட்டு இருந்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் உணர்த்தும். கட்டின வீட்டை வாஸ்துபடி ஆல்ட்ரேஷன் செய்யும் போது, இடிக்கும் போது இந்த பிரபஞ்சம் அப்படியே இங்கேருந்து அங்கே அடிக்கும். இங்கே காயமாகுதா, அங்கே ஏதோ ஒன்று ரோட்டில் நடக்கும் நமக்கு. இந்த பஞ்சபூத வாஸ்து பார்க்கறதுக்கு முன்னாடி, பஞ்சபூத வாஸ்து பற்றி தெரியாததுக்கு முன்னாடி அப்படி தான் நானும் போட்டியே போட்டு கொடுத்துட்டேன். நானும் எப்படி பேசிக்காக எப்படி வாஸ்து பார்க்குறோமோ, எப்படி அடிக்கணக்கு வச்சு பார்க்குறோமோ, எப்படி குடிப்பொருத்தம் பார்க்குறோமோ, அதெல்லாம் பார்த்துட்டு தான் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் அதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு ரிசல்ட்டுமே இல்லை. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லட்டுமா? இப்போ ஒரு குடும்பத்தில் 2 பொண்ணு இருக்குது. நல்லா கவனமாக கேளுங்க. 2 பொண்ணு. ஒரு பொண்ணு வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. அது நாங்கள் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா வடக்குன்னா முதல் வரிசை, கிழக்குனா இரண்டாம் வரிசை. வடக்க சிறப்பாக இருக்குது, ஓப்பனாக இருக்குது, நல்லா சூரிய வெளிச்சமும் காற்று வரவும் நல்லா ஓப்பனாக இருக்குது. கிழக்கு கொஞ்சம் அடைபட்டு ஜன்னல் இல்லாமல் இல்லை கொஞ்சம் காம்பவுண்டில் கிராஸாக இருக்குது, கொஞ்சம் குறைகள் நிறைய இருக்குது கிழக்கு.
அப்போ ஒரு வீட்டில் நல்லா கவனிங்க, வாயு மூலையும் பாதிக்கப்பட்டு அக்னி மூலையும் பாதிக்கப்பட்டு கிழக்கையும் சரியாக இல்லை என்றால் டைரெக்டாக நைருதி மூலையும் பாதிக்குது. நைருதி மூலைன்னா யாருடையதுங்க? கணவன் மனைவி இருக்கும் இடம். அந்த இடங்கிறது நைருதிங்கிறது இனப்பெருக்கமான இடம். பணப்பெருக்கம் இனப்பெருக்கம்னு வீடியோ நிறைய போட்டிருக்கேன், ஃபுல்லாக பாருங்கள் அதில். ஸோ ஒரு வீட்டில் குடும்பத்தோடு எல்லாம் ஒன்றா வாழ்ந்தவங்க கல்யாணம் பண்ணி வெளியே போகும்போது ஒரு பொண்ணு வாழ்க்கை சிறப்பாக இருக்குது, இன்னொரு பொண்ணு வாழ்க்கை டவுனாக இருக்குது. ஏன்? நான் வந்து பெண்ணுன்னு மட்டும் சொல்ல, தவறாக எடுத்துக்க வேணாம், அது ஆணாக கூட இருக்கலாம். இப்போ இரண்டாம் மேரேஜ் ஆணாக கூட இருக்கலாம், இல்லைன்னா வடக்கு பாதிக்கப்பட்டு கிழக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். மொத்தத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு மைனஸ் ஆகுது.